நீதி தேவனின் மயக்கத்தை போக்கி வாய்மையே வெல்லும் என உயரிய தத்துவத்தை உண்மையாக்கியிருக்கின்ற என் அன்பிற்கும் என் பாசத்திற்கும் உரிய என் மரியாதைக்குரிய அண்ணன், தொழில்முறை செவிலிய செவிலியர் கூட்டமைப்பின் தலைவர் அண்ணன் கோபிநாதன் அவர்களுக்கும், அவரோடு வழக்கினை தொடுத்து அதில் வெற்றி கண்டுள்ள செவிலிய தோழர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை, என் நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை உரிதாக்கிக் கொள்கிறேன். வாய்மை எனப்படுவது யாதின் யாதொன்றும் தீமையில்லா சொல்லல் என்பது வள்ளுவனின் வாக்கு. நிகழ்காலங்களில் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இழந்து போகின்ற நம்பிக்கை இழந்திருக்கின்ற வெகுஜன மக்களில் நானும் ஒருவன்தான். ஆனால் என் அண்ணன் கோபிநாதன் அவர்கள் நான் பேசும்போது, அவருடன் உரையாடும் போதெல்லாம் அவர் கூறுவார், நிச்சயம் அரசியல் சாசனம்தான் எல்லாத்தையும் விட எல்லாற்றை எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. Constitution is ultimate. நீதியின் நீதிமன்றத்தின் வாயிலாக மட்டும்தான் நம் உரிமைகளை பெற முடியும் என்பதை திடகாத்திரமாக திடமாக நம்பக்கூடியவர்களில் என் அருமை அண்ணனும் ஒருவர். ரெண்டாயிரத்தி பதினேழில் தொடங்கிய எங்கள் நட்பு அரசியல் களமானாலும் சரி, சமூக நீதி களமானாலும் சரி, செவிலியர் உரிமைச்சார் பிரச்சனைகளாலும் சரி, எங்கள் ரெண்டு பேருடைய எண்ணமும் சிந்தனையும் ஒன்றுதான். ஒரு தாயின் கருவறையில் இருவரும் பிறக்கவில்லை என்று சொன்னாலும், எனக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தால் நிச்சயம் இவரைப் போல இவர்தான் இவரைப் போலதான் அவர் இருந்திருப்பார் என்று நான் பெரிதும் பாசம் காட்டக்கூடிய என் அண்ணன் இவ்வழக்கிலே வெற்றி பெற்று மிஞ்சியிருக்கின்ற ஆயிரக்கணக்கான செவிலியர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துகின்ற ஒரு தீர்ப்பினை நீதிமன்றத்தின் வாயிலாக நமக்கெல்லாம் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். செவிலியர்களாகிய நாம் அனைவரும் அவருக்கு என்றென்றும் நாம் கடமைப்பட்டுள்ளோம். பணி சே நம் ப ப எட்டு வருடம் பணி பணிக்காலம் என்பது இவ்வழக்கின் மூலமாக காப்பாற்றப்பட்டிருக்கிறது. நம் உழைப்பு வீண் போ இவ்வழக்கின் வாயிலாக ஒன்றை நாம் தெரிந்து கொள்ளலாம். நம் உழைப்பு என்பது வீண் போகவில்லை. பணி சேர் பணி சேர்ந்த நாள் முதலே நாம் பணி நிரந்தரம் செய்ய தகுதியானவர்கள் என்ற தீர்ப்பினை பெற்றுக் கொடுத்து அதையும் பன்னிரெண்டு வாரங்களுக்குள் அமல்படுத்த வேண்டும் என்ற நீதிபதியின் உத்தரவை பெற்று வந்திருக்கின்ற அருமை அண்ணன் கோபிநாதன் அவர்களுக்கு புகழ் மாலை சூட்டுவதில் நான் பெருமை அடைகிறேன். ஒட்டுமொத்த செவிலியர் சமுதாயமும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது என்பதை நான் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள் அண்ணா. செவிலியர்கள் வாழ்வில் ஒளியேற்றக்கூடிய உங்கள் எல்லா முயற்சிக்கும் உங்களோடு துணையாய் என்றும் நான் இருப்பேன். என்றும் அன்புடன் உங்கள் அன்பு தம்பி, அன்பு தமிழன்.